இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து அதலைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து அதலைக்காய் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: அதலைக்காய் ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, சிறிதாக நறுக்கிய தக்காளி 1, துருவிய தேங்காய் அரை கைப்பிடி அளவு, வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய பூண்டு 5 பல், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, காய்ந்த மிளகாய் 5, காஷ்மீர் மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், தனியா பொடி 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிராமத்து அதலைக்காய் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னங்க அதலைக்காய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முன்னோர்கள் நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் வந்து ஒரு 85 வயசு 90 வயசு இருந்த காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் தான். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்டதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாங்க. வந்து இப்போ உள்ள தாத்தா நம்ம அதை நம்முடைய தாத்தா பாட்டிகிட்ட போயிட்டு நீங்கள் வந்து பர்கர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியாது, பிஸான்னு சொன்னீங்கன்னா தெரியாது. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு பிஸா மட்டும்தான் தெரியும், பர்கரை மட்டும்தான் தெரியும். இதுக்கு முன்னாடி அதலைக்காய்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா அதை வந்து நம்ம கண்ணில் பார்த்தது கூட கிடையாது. அதலைக்காய்ங்கிறது என்னன்னா, இது வந்து கர்நாடகா, ராஜஸ்தான் அந்த சைடில் கிடைக்குது. சவுத்தில், அதாவது தென்பகுதிக்கு வந்தீங்கன்னா விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த சைடில் வந்து ரோட் சைடில் தான் இந்த அதலைக்காய் வந்து கிடைக்கும். இது வந்து வீட்டிலலாம் வளர்க்க மாட்டாங்க. ரோட் சைடில் சும்மா காட்டு செடி மாதிரி தான் இருக்கும். அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்து செய்ய போகிறோம். இந்த அதலைக்காயில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்குது. ஸ்பெஷலாக இதில் வந்து இன்சுலின் வந்து நம்ம சுரக்கும். இதில் என்னென்னா பாவக்காய் மாதிரியே ஒரு டேஸ்ட் இருக்கும். இது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து சாம்பாருக்கோ எதுக்கோ யூஸ் பண்ண முடியாது. இது வந்து வறுவலோ இல்லை புளிக்குழம்பு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மருத்துவ குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து நல்லா கொஞ்சம் நம்ம அதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். இது வந்து சுகர் யாருக்கெல்லாம் வந்து இப்போ வந்து நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்சுலின் வந்து இந்த இது சாப்பிடும் போது சுரக்கும். அது வந்து அந்த டயபெட்டிக்கை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இன்னொன்று என்னென்னா, இது வந்து கேன்சர் செல்லையும் வந்து கட்டுப்படுத்துங்கிறத இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொன்று இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு முக்கியமானது என்னென்னா, எல்லாருக்கும் வந்து மூஞ்சில் வந்து பரு வந்துட்டு இருக்கு இல்லையா, இதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பரு வராது. அடுத்தது இன்னொரு மருத்துவ குணம் என்னன்னா மஞ்சக்காமாலை. இப்போ மஞ்சக்காமாலை யாருக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரத்துலேயே வந்து மஞ்சக்காமாலை வந்து குணமாயிரும் அப்படின்னு இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. இன்னொன்று வந்து நான் சொன்ன மாதிரி இதை வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணாதீங்க. சாம்பாருக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். நான் சொன்ன மாதிரி புளிக்குழம்பு இல்லாட்டினா வறுவல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து எடுத்து நார்மலாக வந்து பாவக்காயோட விதை எடுத்து போட்டிங்கன்னா பாவக்காய் செடி வந்துடும். ஆனால் இதனுடைய விதை எடுத்து போட்டிங்கன்னா எதுவுமே வராது. ஏன்னா செடி வளரவும் செய்யாது. அதுதான் இதனுடைய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக்கான கான்செப்ட். இதில் இதை வந்து நீங்கள் அப்படியே ரொம்ப நாள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து டக்குன்னு என்ன ஆகும்னா இந்த விதை வந்து வெடிச்சிரும். வெடித்து அப்படியே வந்து அழுகிரும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. இதை வந்து வெளியில் மட்டும் வைங்க. ஒரு பேப்பரை விரித்து நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நாள் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து இது கெட்டு போயிடும். அதுதான் இதை வந்து எப்படி ஸ்டோரேஜ் பண்ணுங்கிறத ஒரு பெனிஃபிட். ஸோ இப்போ வந்து இதை எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். இந்த பேன் வந்து நல்லா சூடாயிட்டு இருக்கு. இதே சமயத்தில் என்னென்னா இந்த அதலைக்காய் இருக்கு இல்லையா, இந்த அதலைக்காயில் வந்து இந்த காம்பு இருக்கும். இந்த காம்பு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா அதில் சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த காம்பை வந்து எடுத்துருங்க. ஏன்னா அது வந்து சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் என்ன செய்யணும்னா நீங்கள் இந்த காம்பை வந்து பிச்சை எடுத்துருங்க. முன்னாடி இருக்கிறதையும் பின்னாடி இருக்கிறதையும் பிச்சை எடுத்துடணும். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடாயாச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா கடுகு, சீரகம். ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஒரு நிமிஷம் நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த கடலைப்பருப்பு, அந்த உளுந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் வச்சிருக்கிற இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால நான் சின்ன வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா அப்படியே வதக்கி எடுத்துருங்க. இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம்.
எப்போவுமே நீங்கள் சமைக்கும் போது என்ன செய்யுங்கன்னா, லோ ஃப்ளேமில் நீங்கள் குக் பண்ணீங்கன்னா அந்த ஃபுட்டோட டேஸ்ட் எப்போவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வெளியில் வந்து குக் ஆயிரும், உள்ளே குக் ஆகாது. அதனால எப்படி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது 3லேருந்து 4 நிமிஷம் ஆயாச்சு. நல்லா அந்த தக்காளியும் அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த அதலைக்காய் இதையும் இப்படி சேர்த்துடலாம். நீங்கள் வந்து அதலைக்காய் ரெண்டாக வெட்டணும்னு தேவையில்ல, நீங்கள் வந்து அப்படியே முழுசாவே நீங்கள் போடுங்க. நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா வந்து ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆகும் இது வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு. அதனால நம்ம வந்து ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் வந்து கொஞ்சம் மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் எண்ணெயும் விட்டுருங்க. இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்மளுடைய அதலைக்காய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். இந்த அதலைக்காயை வச்சு நீங்கள் வந்து சட்னி செய்யலாம். சட்னி செய்யும் போது இது கசக்கும். அதனால நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் இது வந்து இந்த அதாவது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் வந்து சாப்பிட்லாம். அவங்களுக்கு வந்து நீங்கள் துவையல் செய்யும் பொழுது தயவுசெய்து நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வச்சிருக்கிற இந்த தேங்காய் துருவல் இதையும் இப்படியே சேர்த்துடலாம்.
தேங்காய் துருவல் ஏன் சேர்க்குறோன்னா அந்த கசப்பு இதோட சேரும்பொழுது கொஞ்சம் வந்து ஒரு இனிப்பான ஒரு டேஸ்ட் வரும். அதனால தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இதில் தேங்காவையும் சேர்த்துருக்கோம். அந்த கசப்பு வந்து தெரியாது. இதோட கடைசியில் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 2 நிமிஷம் கழித்து இது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வச்சிருக்கிற இந்த வேர்க்கடலை இதையும் இதில் சேர்த்துடலாம். வேர்க்கடலை வந்து ஆப்ஷன் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினா ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளுடைய அந்த கிராமத்து அதலைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இது வந்து நல்லா லாங்காக, அதாவது ஒரு நீங்கள் ரொம்ப கசக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா அந்த நல்லா ப்ரௌன் கலர் ஆச்சுன்னா இன்னும் கசப்பு கம்மியாகும். ஆனால் கசந்தாதான் அந்த அதலைக்காயுடைய அந்த விட்டமின்ஸ் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.